Thyagaraja Bhagavathar மாதிரி தான் இன்றைக்கி வந்து mammutti இருக்கலாம், mohanlaal இருக்கிறார், mammutti இருக்கிறார். ஏன் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த இப்படி சொல்லணும் போதே நீங்கள் சொல்லணும்ல, என்ன சொல்லணும்? நான் இல்லைங்க அந்த லிஸ்ட்டில் சொல்ல முடியுமா? கதாநாயகன்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் இவங்கெல்லாம் வந்து நடிகைகளை என்ன பண்ணுறாங்க, எப்படி பயன்படுத்துகிறாங்க?
நடிக்கிறது தானே சார்.
நடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை,
தமிழ்நாட்டிலும் ஒரு அறிக்கையை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா எந்த நடிகர்கள்லாம் இங்கே மாட்ட வாய்ப்பு இருக்குது?
rajinikanthும் இருக்கலாம். ரஜினி கேட்பார், எனக்கு தமன்னா தான் ஓணுன்னுவார். என்ன பண்ணு, அவருக்கு தெரியும். வேறு யாராவது கேட்டால் வில்லங்க வரும், பிரச்சனை வரும்னு தெரியும். இங்கே தான் நம்ம நம்ம தலைவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து தமன்னா பக்கமே என்னை உடலை சொன்னாரா இல்லையா? எதுக்காக சொல்லணும்? தமன்னா பக்கமே என்னை விடவே இல்லை, நட்பாக பழகுதில்லை, கிட்ட விட்டு தான் நான்.
ஒரு நட்பை பழகுறது கூட சொல்லியிருக்கலாம்.
கேரளாவில் அந்த நிலைமை இல்லைன்னு சொன்னாங்க. கேரளாவில் இப்படியான நிலைமை கிடையாதுங்க, அங்கே வந்து நடிகர்களை நடிகர்களாக மட்டும்தான் பார்ப்பாங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்கல்ல. எல்லாம் ஒப்பாட்டியாக பார்த்துருக்குறான்னு தான் அந்த ரிசல்ட் வருது. அம்மாங்களே கூட்டி கொடுத்தவங்க இருக்கிறாங்க, இது உண்மை. நான் பொதுவில் சொல்கிறேன், யாரையும் சொல்லவே இல்லை.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு cheguvera ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரும் எதிர்ப்பை தாண்டி சர்ச்சைகளுக்கு மத்தியில் நான்கு வருஷங்களுக்கு பிறகு ஒரு ஏமா என்ற அறிக்கை வந்து கேரளாவில் வெளியாகி இருக்கு. இந்த அறிக்கையில் பல அம்சங்கள், அதாவது என்ன அம்சங்கள் சொல்கிற பல பல அசிங்கங்கள் இந்த அறிக்கையில் கேரளா சினிமா துறையில் நடந்த விஷயங்கள் குறித்து இந்த அறிக்கையில் ஓப்பனாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
என்ன இது வந்து மறை, இலைமறை காய்மறை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு மறைவாக இருந்தது, வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. கமிஷன் மூலமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. சினிமாவில் வந்து கதாநாயகன்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் இவங்கெல்லாம் வந்து நடிகைகளை என்ன பண்ணுறாங்க, எப்படி பயன்படுத்துகிறாங்க?
நடிக்கிறது தானே சார்,
நடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து எப்படிலாம் வந்து பயன்படுத்துகிறாங்க, அது எல்லாத்துலேயுமே சொல்கிறேன் நான், எல்லாத்துலேயுமே சொல்கிறேன்.
ஆடிஷன் இல்லையா?
நடிகைகளை எவ்வளோ தூரம் வந்து மோசமாக வந்து பயன்படுத்தணுமோ அப்படிலாம் பயன்படுத்திக்கிறாங்க. இது வந்து வாய்ப்பு பெற்று ஒரு பெரிய பிரகாசத்துக்கு வந்த நடிகைகள் மட்டும்தான் இல்லை, வாய்ப்பு தரேன்னு சொல்லி ஏமாற்றி அனுப்பப்பட்ட பல துணை நடிகைகள், அறிமுக நடிகைகள், இளம்பெண்கள் கூட உண்டு. அடுத்த வருஷம் வாய்ப்பு தரேன், இந்த வருஷம் வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு அப்படியே அல்வா கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவானுங்க. எப்படி இப்போ அமாவாசை படத்தில் வந்து இதில் அமைதிப்படையில் வந்து எப்படி கஸ்தூரிக்கு வந்து அல்வா கொடுப்பார், அல்வா பால்கோவா அல்வா தானே, அல்வா கொடுப்பார் இல்லையா?
அல்வா
அந்த மாதிரி பல பேருக்கு வந்து கொடுத்தது உண்டு. சரிங்களா?
ஒரு இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப மறைமுகமாக இருந்தது. போகிற போக்கில் இது வந்து அப்படியே வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இப்போ இது பண்ணாதான் உண்டு சினிமா நடிகைகள்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு வார்த்தை வந்துடுச்சு இப்போ, சரிங்களா? வெளிப்படையாக வந்துடுச்சு. முன்னாடி இலைமறை காய்மறைவாக இருக்கும், அப்படி இப்படி கொஞ்சம் நடந்துக்கிட்டால் தான் சினிமாவில் ஜெயிக்க முடியுன்றது போயிட்டு இந்த அப்படி இப்படின்றது வெளிப்படையான ஒரு வார்த்தையாயிடுச்சு. adjustment adjustment பண்ணால் அட்ஜஸ்ட்மெண்ட்னா வெளிப்படையான கேட்டால் வந்து ஒரு நடிகையை தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடி அந்த இயக்குனரையும் வந்து தயாரிப்பாளர்களும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேட்டு அவங்களுக்கு ஆசைக்கு இணங்கி அதுக்கு பிறகு தான் வந்து நீங்கள் வந்து ஒரு கதாநாயகியை தேர்வு செய்யப்படுவீங்கன்ற அந்த மாதிரி ஒரு இதுவாகிடுச்சு. இது ஏதோ வந்து புதுசாக இப்போ வந்து இப்போ இந்த கமிஷன் மூலமாக வெளியே வந்திருக்கு. அதுவும் கேரளா அரசு வந்து ஒரு கமிஷன் அமைச்சு அது மூலமாக வெளியே வந்து உண்மையாக பாராட்டத்தக்கது. இல்லைன்னா இது வேறு எங்கேயும் வரவே வராது. இப்போ இதெல்லாம் நீங்கள் மகாராஷ்டிரா மும்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு எப்போது அங்கே தான் ஆரம்பிச்சது இதெல்லாம், இந்த மாதிரியான கல்ச்சர்லாம். ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து தான் வந்து தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், அது ஆந்திர சினிமாவாக இருக்கட்டும், வந்து இங்கே தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா அதை விட மோசம் வந்து ஆந்திர சினிமாவில். எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரியான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு வார்த்தையில் வந்து நடிகைகளை வந்து இவனுங்க வந்து இஷ்டத்துக்கு பந்தாடுறது இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த நடிகர்கள் இருக்காங்கல்ல, வெளிப்படையான உண்மை இது. அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் ஆகுது ஹரி, இது வந்து நல்ல கமிஷன் நல்ல ரெக்கமெண்டேஷன் நான் சொல்லுவேன். என்ன ஆகுதுன்னா tamil cinema tamil cinema இல்லை சினிமா பொதுவாக சினிமா சினிமா நடிகர்கள் நடிகைகள் வந்து ஒரு பிரபலமானவர்கள், அவங்கள வந்து ஸ்டார், அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு ஈக்குவலாக தான் வந்து ஒரு வந்து பார்க்கப்படுறாங்க பொதுமக்கள் மத்தியில். ஆனால் அதே சமயத்தில் அந்த நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாலோ இல்லை நடிகர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு என்ன சொன்ன அந்த கூட சேர்ந்து கூட ஃபோட்டோ எடுத்துக்கூட விருப்பப்படுறாங்க தான். ஆனால் அதே அந்த நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மற்ற விஷயங்களை பார்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஆண் பெண் உறவு முறையில் ரொம்ப அசிங்கமாக தான் பேசுகிறாங்க. அவளுக்கெல்லாம் என்ன இருக்குது அப்படின்ற அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. அதுக்கு வந்து பல நடிகர் நடிகைகளே வந்து உதாரணமாக இருக்கிறாங்கல்ல. ஒரு நடிகையோடு சேர்ந்து இருக்கிற அந்த ஃபோட்டோவையும் ஒரு கிசு கிசு எழுதுனதுக்கே ஒருத்தனை கொலை பண்ணிட்டானுங்க. என்எஸ்கேவும் வந்து தியாகராஜ பாகவதும் சேர்ந்து பண்ணி அவங்களோட சினிமா கெரியரே போச்சு, வாழ்க்கையே போச்சு, சரிங்களா? இன்றைக்கி அவங்க குடும்பத்தோட வாரிசுலாம் இல்லாமையா இருப்பாங்க, எங்கேயோ இடம் காணாமல் தெரியாமல் போயிட்டாங்க. இதான் உண்மை, எங்கேயோ இருக்கிறாங்க. ஒரு கொலை வழக்கம் சம்மந்தாங்க இந்த மாதிரி இந்த adjustment விஷயந்தான் இது. ஏதோ ஒரு நடிகை adjustment கே இவர் கேட்க, அந்த நடிகை கொடுக்க, அதை வந்து லட்சுமிகாந்தன் ஃபோட்டோ எடுக்க இவ்வளோ சிக்கலாயிடுச்சு. இன்றைக்கி இந்த லட்சுமி இந்த இந்த தியாகராஜ பாகவதர் மாதிரி தான் இன்றைக்கி வந்து mammutti யும் இருக்கலாம், ரஜினிகாந்தும் இருக்கலாம்.
கேரளாவில் ரஜினிகாந்த் இருப்பாரா?
ஆமாம் சார், இப்போது நான் சொல்கிறேனுங்களா, இப்போ யாரும்
இல்லை ஒரு பதினஞ்சு மெகா ஸ்டார் இதில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா? யார் அந்த மெகா ஸ்டார்?
அதுதான் சார், அது நிச்சயமாக இருக்கும் சார்.
அவ்வளோ பேர் இருக்காங்களா சார்? இல்லை ஓல்டா இல்லை இப்போ கரண்ட்டில் இருக்கவங்களா சார்?
சார் மெகா ஸ்டார்னு கேரளாவில் மெகா ஸ்டார்னா யார் சார்?
இல்லை முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்களா, இப்போ இரு ரீசெண்டாக இருபது வருஷத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்களா?
சார் இப்போது நீங்கள் முப்பது வருஷமாக கூட எடுத்துங்க சார், முப்பது வருஷமாக இருக்கிறாங்கல்ல. mohan laal இருக்கிறாரு, mammutti இருக்கிறார். ஏன் இல்லை? நான் என்ன கேட்குறேன்னா, இந்த இப்படி சொல்லும் போதே நீங்கள் சொல்லணும்ல, என்ன சொல்லணும்? நான் இல்லைங்க அந்த லிஸ்ட்டில் சொல்ல முடியுமா? சொல்லணும்ல, என்ன சொல்லிருக்கணும்ல. நான் அந்த பதினஞ்சு பேர் சொல்கிறாங்கல்ல, அந்த பதினஞ்சு பேர் எப்படியும் லிஸ்ட்டு வெளியே வரதான் போகுது, நான் அந்த லிஸ்ட்டில் கிடையாதுங்க சொல்லாமே. இங்கே தான் நம்ம நம்ம தலைவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து தமன்னா பக்கமே என்னை உடலை சொன்னாரா இல்லையா? அது எதுக்காக சொல்லணும்? தமன்னா பக்கமே என்னை விடவே இல்லை, நட்பாக பழகுதில்லை, கிட்ட விட்டு தான் நாங்கள் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் கூட இவங்களே கேட்பாங்க சார்.
ஒரு நட்பை பழகுறது கூட சொல்லிக்கலாம்.
நீங்கள் நினைக்கிறீங்களா சினிமாவில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? சில சீன்கள் வந்து கேட்பாங்க இவங்களே. ஒரு ரொமான்ஸ் சீன் வைக்க சொல்லுப்பா, அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லி வந்து த்ரீஷாவுக்கும் எனக்கும் வந்து ஒரு ரொமான்ஸ் சீன், த்ரீஷான்னு சொன்னால் வேறு ஏதாவது வில்லங்க ஆகிடப்போகுது, த்ரீஷாவுக்கும் வந்து நான் த்ரீஷா விட்டுருங்க, வேறு ஏதோ ஒரு நடிகைக்கு கீர்த்தி சுரேஷ் வச்சு சரி அதுவும் விட்டுருங்க, என்ன நயன்தா நயன்தாராவும் பிரச்சனையாகும், ஆனால் விட்டுருங்க.
ஏதோ ஒரு நடிகை
இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இவங்களுக்கு பின்னாடிலாம் வந்து ஒரு ரசிகர் மன்றம் இருக்குது. யாருக்கு பின்னாடிலாம்? நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், த்ரீஷா. யார் ரசிகர்னு கேட்டிங்கன்னா பெரிய டாப் ஸ்டார் நடிகருங்க தான். டாப் ஸ்டார், super star, இந்த ஸ்டார் அந்த ஸ்டார்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து இவங்களுக்கு முதல் ரசிகர்களே அவங்க தான். அதுக்கப்புறம் தான் உங்களை மாதிரி எங்களை என்ன மாதிரி மற்றவங்க மாதிரி வந்து ரசிகர்கள். முதல் ரசிகர்களே இவங்களை ரசிக்கிறவங்களே யாருன்னு கேட்டிங்கன்னா பெரிய ஸ்டாருங்க தான். புரியுங்களா? அவங்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு கேட்ட உடனே ஒரு முப்பது கோடியில் வீடு வாங்கி தர முடியும், ஒரு நாற்பது கோடியில் வீடு வாங்கி தர முடியும், ஒரு ஐம்பது கோடியில் வீடு வாங்கி தர முடியும். புரியுதா நான் சொல்கிறது? அந்த மாதிரி தான் இப்போ. அதனால தான் அங்கே ஜட்ஜ்மெண்ட் அப்படி வந்திருக்கு. அது எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியும் உண்டு சார். அது வீடு வாங்கிக்கிறவங்க பாடு, கொடுக்குறவங்க பாடு. நான் வீட்டை சொன்னேன் நான் வீட்டை சொன்னேன் வீடு வாங்குறவங்க பாடு, வீடு கொடுக்குறவங்க பாடு, சரிங்களா?
இல்லை, இந்த அறிக்கையில் இன்னொரு விஷயம்,
இப்படி தான் போய் வந்து சினிமா நடிகைகள்னா ரொம்ப மோசமானவங்க அப்படின்ற ஒரு அந்த பேர் எப்படி சமூகத்தில் வருது? அதே சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிற அதே மக்கள், ஒரு கடை திறப்பு விழாக்கு கூப்பிட்ற அதே ஆடியன்ஸு என்ன இவங்க உரிமை, இவங்களை கேட்காமையே ஒரு டீ கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நயன்தாரா போட்டோ வச்சு விளம்பரம் பண்ணுறான். அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு டீ கப்பு வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு வில்லேஜுக்கு போகிறோம் சார், அங்கே வந்து நயன்தாரா வந்து கையில் டீ கப்பு வச்சுருக்காங்க டீ ஸ்டாலில், சின்ன டீ ஸ்டாலில். யாராவது கேட்டாங்களா? கேட்கல. ஆனால் நயன்தாரா டீ குடித்தா நயன்தாரா டீ குடிச்சா அந்த கடையில் வந்து அது அந்த கடையை அந்த ஃபோட்டோ போட்டோன்னே அந்த கடைக்கே வந்து ஒரு அம்சம் வந்துடுச்சு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்படியான வந்து மக்களுடைய ரசனை இப்படி இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் நடிகைனாலே அவங்க வந்து ஒரு என்ன சொன்ன இந்த மாதிரி தப்பானவங்க, தப்பானவங்கன்னா adjustment பண்ணிக்கிறவங்க தான் இதை யார் உருவாக்குறது? சமூகத்துக்கு இந்த பார்வையை உருவாக்கி தர்றது யார்? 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 அதே சூப்பர் ஸ்டாருங்க தான். கேரளாவில் அந்த நிலைமை இல்லைன்னு சொன்னாங்க. கேரளாவில் இப்படியான நிலைமை கிடையாதுங்க, அங்கே வந்து நடிகர்களை நடிகர்களாக மட்டும்தான் பார்ப்பாங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்கல்ல. அங்கே வந்து நடிகர்கள் என்ன செய்வாங்க, நடிகைகளை நடிகைகளாக பார்க்கவே இல்லை. அதுதான் புரிஞ்சுக்கணும் இங்கே. நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கேரளாலாம் நடிகர்களை நடிகர்களாக பார்ப்பாங்க. ஆமாண்டா, நடிகர்களை நடிகர்களாக பார்ப்பாங்க. ஆனால் அங்கே என்ன செஞ்சாங்கன்னா, நடிகைகளை நடிகர்கள் வந்து நடிகைகளாக பார்க்கவே இல்லை, எல்லாம் ஒப்பாட்டியாக பார்த்துருக்குறான்னு தான் அந்த ரிசல்ட் வருது. கரெக்டாக நான் சொல்கிறது? கரெக்டாக தப்பாக நான் சொல்கிறது? எல்லாமே வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து அங்கே இருக்கிறவங்க தான் ஒரு யூஸ் அண்ட் த்ரோவாக பார்த்துருக்குறாங்க நடிகைகளை. அதுதான் வெட்ட வெளிச்சமாக இருக்குது. அந்த திலீப்புன்றவன் ஒரு பொண்ணை தொத்தினே போனான், அந்த பாவனாவும் ஏதோ ஒரு பொண்ணுன்னு நினைக்கிறேன், நடிகை தொத்தினே போய் அவன் கேரியரே கெரியரே போச்சு, அவன் கெரியரே வேஸ்ட்டாக போச்சு.
நடிகை.
ஜெயிலுக்கு போனான், எல்லாம் பண்ணான். என்னடா அப்படி என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, இந்த அறிக்கையில் இன்னொரு விஷயமும் ஒன்று இடம்பெற்றிருக்கு. நடிகைகள் அம்மாவே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நெருக்கடிகள் ஏதாவது வந்தாங்கன்னா இதை adjustment டில் நீங்கள் தாங்கிட்டு போங்க, அதாவது ஒரு பிரச்சனையே கிடையாது சொல்லிட்டு அம்மாக்களே சொல்லியிருக்காங்களே.
ஏங்க டைரெக்டாக பேசுங்க சார். அம்மா எல்லாம் கூட்டி கொடுத்தாங்க சொல்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ கஷ்டம்? அம்மாவே ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இதுனா இது வே கவர்மெண்ட் ஜாபா இது அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. என்ன என்ன சொன்னீங்க? என்ன என்ன சொன்னீங்க? அம்மாக்களே
பிரச்சனை வந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க.
அட்ஜ அதான் சார், நீங்கள் ஏன் சொல்லுங்க, அம்மாங்களே கூட்டி கொடுத்தவங்க இருக்கிறாங்க, இது உண்மை. நான் பொதுவில் சொல்கிறேன், யாரையும் சொல்லவே இல்லை.
இல்லை கேரளாவில் மட்டுமே இல்லை தமிழ்நாட்டிலேயே?
எல்லா இடத்துலையும் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் அம்மாங்க தான் முதல்ல கொண்டு போயிட்டு நடிகைகளை சொத்தை பிடிங்கி நடு ரோட்டில் நிறுத்தின பல அம்மாக்கள். நடிகைகளை நடு ரோட்டில் சொத்தையும் பிடிங்கின்னு நடு ரோட்டில் நிறுத்தினவங்க எத்தனை அம்மாக்கள் இருக்காங்க தெரியுமா?
தமிழ்நாட்டில் அப்படி யாரும் இல்லையா சார்?
தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க.
யார் சார்?
ஏன் அதை சொல்லி அப்புறம் அதை ஏதாவது பண்ணி அதுக்கப்புறம் நான் அடுத்த இன்டர்வியூக்கு நான் வரக்கூடாது, அதான் உங்கள் நோக்கம் சார்.
அப்படிலாம் இல்லை, இருந்தால் இல்லைன்றதுனால அப்படி சொல்கிறீங்களா சார்?
இருக்கிறாங்க சார், இருக்கிறாங்க சார், இருக்கிறாங்க.
இது மறைமுகமாக சொல்லாமே சார்.
ஏன்னா மறைமுக கூட நான் சொல்ல முடியாது, இருக்கிறாங்க. நேரடியாக நீங்கள் adjustment னு சொன்னீங்களா, அம்மாக்கெல்லாம் adjustment பண்ணி பண்ணுறது கிடையாது சார். அம்மாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அதனால தான் நான் நேரடியாக அந்த வார்த்தை அது வந்து கஷ்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு கேட்கறதுக்கு. ஆனால் அது வந்து பளிச்சுன்னு சொல்லி தானே ஆகணும். கூட்டி கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. அம்மாக்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகள்களை வந்து கூட்டி, அதை தான் சார் அந்த அறிக்கையை வந்து தெளிவாக வெளி வெளிப்படுத்துது. அவங்க நாகரிகமான ஒரு வார்த்தையை போடுறாங்க. நம்ம அந்த அளவுக்கு ஆள் கிடையாது, ரொம்ப நாகரிகமானவங்க கிடையாது. நான் நான் சாதாரணமாக பேசணும்னு நினைக்கிறேன், மக்களுக்கு புரியணுன்ற பாஷையில் சொல்கிறேன். அம்மாக்களே வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளை கூட்டி கொடுத்தவங்க இருக்கிறாங்க. வேணா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வேணா சொல்லுவா, இங்கிலீஷ் சொல்கிறேன் ப்ளஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்கள். வேணா உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அதுக்கு அந்த வார்த்தை கஷ்டமாக இருந்ததுன்னா அம்மாக்களே ப்ளஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க மகள்களை. சினிமா வாய்ப்பு கேட்டு பெண்கள் போகிறாங்க, இன்டர்வியூ நடக்குது. இன்டர்வியூவில் முதல் பொண்ணை வந்து பெல் அடித்து கூப்பிட்றாரு. முதல் பெண்ணு வருது. இது ஒரு பிரபலமான இயக்குனர் செய்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் எல்லாரும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகைகளும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இயக்குனரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது வந்து காலாவதி ஆயிடுச்சு அந்த முறையை. இன்டர்வியூ பண்ணி கூப்பிட்றாங்க, உள்ளே பொண்ணு வராங்க. உள்ளே வந்து இருக்கிற பயோடேட்டாலாம் பார்க்குறாரு, ஒரு வேலைக்கு எடுக்கிற மாதிரி பார்க்குறாரு. எல்லாத்தையும் பார்த்தாரு. அது என்ன படிச்சிருந்தா அவருக்கு என்ன முக்கியம், அவருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பார்ப்பார். அதே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, எப்பவுமே அவர் கையில் சிகரெட் வச்சுக்கிட்டு அப்படி மூவ் பண்ணுவார். உட்காந்த இடத்துல இருந்து இன்டர்வியூ பண்ண மாட்டார். அப்படி மூவ் பண்ணி எல்லா ஆங்கிள்லையும் பார்க்கணும்ல, எல்லா ஆங்கிள்லையும் பார்த்து தானே செலக்ட் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது கேட்டிங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கேட்குறாரு, இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லுது, ஆமாம் சார் இந்த ட்ரெஸ் வந்து அந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டை சொல்லுது, பத்தாயிரரூபா சார், இல்லை அஞ்சாயிரரூபா சார் இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு. நல்லா இருக்குமா உனக்கு இந்த ட்ரெஸ்ஸுனா? சார் இந்த ட்ரெஸ்ஸோட விலை ஐயாயிரரூபா சார். நல்லா இருக்கா சார்? ஆ நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு வீல் சேரில் போய் உட்காந்துடுறாரு. வீல் சேர் உட்காந்தா சரிம்மா நீ கிளம்பி போமான்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி ரெண்டாவது ஒரு பொண்ணை கூப்பிட்றாரு, அவங்களும் வந்து உட்காடுறாங்க. அப்படியே அதே மாதிரி கையை வந்து சிகரெட்டை வச்சுக்கிட்டு அப்படியே ரவுண்ட் வந்துட்டு எல்லா கேள்வியும் சில கேள்வியெல்லாம் வந்து தேவையில்லாத சில கேள்வியெல்லாம் கேட்டு அதெல்லாம் கேட்டு கடைசியாக பாயிண்ட்டுக்கு வந்துட்டு உனக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸு அது அப்போ அப்படியே சுற்றி வந்துட்டு அதுக்குன்னா இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் சார், எங்கள் அங்கிள் சிங்கப்பூர்லேருந்து வாங்கி அனுப்பிச்சாங்க சார். நல்லா இருக்கா சார்? நல்லா இருக்குமா. அப்படியே போய் சேரில் போய் உட்காந்துட்டு அனுப்பிடுறாங்க. என்ன மூணாவதாக வந்து உட்காடுறாங்க. அதே மாதிரி சிகரெட் பிடிச்சிட்டு அப்படியே ரவுண்டு வந்து இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு ரொம்ப நல்லா இருக்குமான்னு அதே டைலாக் சொல்கிறாரு. ஆமாம் சார், இந்த விலை ஐயாயிரம் ரூபாய், எங்கள் மாமா சிங்கப்பூர்லேருந்து வாங்கி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, வேணா தொட்டு பாருங்கள் சார் சொல்லிட்டு கையை எடுத்து அந்த ட்ரெஸ்ஸில் வச்சாங்க. உடனே வந்து வீல் சேரில் போய் அப்படி உட்காந்து என்ன சொல்கிறேன், நீ செலக்ட் பண்ணிட்டேன், உன்னை செலக்ட் பண்ணிட்டோமா, நீ ஷூட்டிங் வந்துடு இந்த டைமுக்கு இந்த டேட்டுக்கு வந்து சொல்லி செலக்ட் பண்ணிட்டார். அந்த ஃபோன் பண்ணி அந்த ரெண்டு பேரை அப்படியே அனுப்பிச்சிருங்கன்ட்டு. இப்போ முடிஞ்சிச்சுங்களா? இதுக்கு பேர் தான் இதுக்கு பேர் தான் என்னது adjustment. புரியுதா சொல்கிறது? அங்கே இந்த நேரத்தில் நீங்கள் கே கேட்பீங்க, அப்போ அவங்க கூட வந்தாங்களே சார், அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க சித்தி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்பீங்க. அதானே கேட்குறீங்க. அவங்க அம்மா அவங்களுக்குன்னு ஒரு ரூம் கொடுத்து அங்கே பாதாம் பால் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நல்ல ஏசி ரூமில் உட்காந்து பாதாம் பால் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. பொண்ணை வந்து இங்கே வந்து டைரக்டர் வந்து செலக்ட் பண்ணிருக்காரு. இவ்வளோ தான். இது என்ன வேணும்? இங்கே மாவீரனுங்க, சக்கரவர்த்திங்க, போராளிங்க, புரட்சியாளருங்க, மிகப்பெரிய ஜாம்பவான்ங்க, இன்னும் யாரெல்லாம் இருக்கானோ அத்தனை அத்தனை பேரையும் போட்டுங்க. இவனுங்க எல்லாரும் விழுந்த இடம் ஒன்று இருக்குது. அது எங்கே? இவங்க எல்லாரும் விழுந்த இடம் ஒன்று இருக்குது சார். அது எங்கே சொல்லுங்கள்? தெரியலல்ல. ஒரு பொண்ணோட கால். இங்கே எவனும் வந்து இங்கே வந்து சினிமா உலகத்துலன்னு சரி, வாய்ப்பு கிடைக்க, நான் சொல்கிறேன்னே, இங்கே சினிமா இண்டஸ்ட்ரியே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து இப்படி இருக்க இருக்க வந்து இப்படி நொறுங்கி போகுது, காணாமல் போகுது கேட்டால், அடிப்படையே குறைஞ்சபட்சம் எத்திக்ஸ்ன்னு வாங்க சார். நீங்கள் வந்து இங்கே வந்து எல்லா துறையிலுமே ஒழுக்கம் இருக்குதா அப்படிலாம் நீங்கள் கேட்பீங்கல்ல, அப்படி இப்படி இருக்கும். ஒரு துறையில் ஊழல் இருக்கும், ஒரு துறையில் முறைகேடு இருக்கும், ஒரு துறையில் வந்து இருக்குன்னா வெவ்வேறு துறை. சினிமா துறையில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏன் வந்து இப்படி நொறுங்கி சுருங்கி போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நேர்மை இல்லை, சினிமாவில் வந்து நேர்மை இல்லை. ரெண்டாவது வந்து கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்ச ஒழுக்கம் இல்லை, எந்த நெறிகளும் கிடையாது, எந்த நெறிகளும் கிடையாது. அதனால தான் நம்ம வந்து சினிமா தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறோம், குடிக்கிற தண்ணி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம். அதை கேட்க ஒரு ஒருத்தருக்கும் நம்ம ஏதாவது சொன்னோம்னா நாய்கின்னு சொன்னால் அது ரொம்ப சிக்கலாகுது. என்னங்க நீங்கள் நாயெல்லாம் சொல்கிறீங்கன்னு கேட்டேன். நம்ம நாயெல்லாம் சொல்ல, நாயை சொல்லி கேவலப்பட்டுக்கூடாது. யாருமே கேட்க மாட்டான் சார். எந்த நாயின்னு சொன்னால் சிக்கலாக வரும், யாருமே கேட்க மாட்டான். என்னடா இரநூத்தம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குறேன், ஐம்பது ரூபாய்க்கு தண்ணி வாங்க வைக்கிறீங்களா? குடிக்கிற தண்ணியை நான் ரெண்டு பாட்டில் வாங்குவேன் சார். வீட்டில் நாலு பேர் போனால் நாலு பாட்டில் தண்ணி வாங்குவேன். அப்போ டிக்கெட்டுக்கே கூட தண்ணி வாங்குறேன் சார் நான். அதை ஒரு பையனும் கேட்க மாட்டான். இயக்குனர் சங்கம் கேட்க மாட்டான், நடிகர் சங்கம் கேட்க மாட்டான், தயாரிப்பாளர் சங்கம் கேட்க மாட்டான், சினிமா தியேட்டர் சங்கம் கேட்க மாட்டான், எவனும் கேட்க மாட்டான். உள்ள கடையை போட்டு நான் கேட்டால் வந்து மக்களை சுரண்டுறான், எவனுமே கேட்க மாட்டான் சார். என்னடா இப்படி பேசுறீங்க வந்துட்டுன்னு கேட்டேன்னா, நம்ம கவலை நமக்கு, அவங்க கவலை அவங்களுக்கு. கமிஷன் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கு. இதை சொன்ன உடனே என்னென்னு கேட்டால் வந்து பாவம் வந்து இந்த mammutti mohan laal லாம் நாளையிலேருந்து நாங்கள் வந்து எங்கள் மேலே ஒரு பழி சொல்லிட்டாங்க இந்த கமிஷனு, நாங்கள் நாளையிலேருந்து நாங்கள் வந்து சினிமாவிலையும் நடிக்க மாட்டோம், நாங்கள் சினிமாவுக்கு முழுக்கு போட்டுறோம் சொல்ல போகிறானுங்க.
கேரளாவில் இந்த அறிக்கை ரிலீஸ் ஆன மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலும் ஒரு அறிக்கையை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா எந்த நடிகர்லாம் இங்கே மாட்ட வாய்ப்பு இருக்குது?
முடிவு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. இது ஒரு விஷயம் நல்லா தெரியுது என்ன சார், ஒரே விஷயம் நான் சொல்கிறேன், இங்கே நம்ம சினிமாவை பிரிச்சே பார்க்க வேணாம். இந்த விஷயத்தில் இந்த விஷயத்தில் அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட் இருக்குல்ல, அவங்க சொன்னாங்க இல்லையா, பதினஞ்சு நடிகர்கள் சொன்னாங்களா, பெரிய இங்கே ஒன்றா கூடுதலாக ஒரு இருபத்தஞ்சி இல்லை முப்பது சொல்லலாம், ஒரு முப்பது சொல்லலாம், கூடுதலாக சொல்லலாம்.
தெரிஞ்சு மெகா ஸ்டார்ஸ்
அது ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி, இது பெரிய இண்டஸ்ட்ரி.
எந்த பீரியட் எந்த பீரியட்லேருந்து வர நடிகர்கள்?
எந்த பீரியடும் எடுத்துங்க சார், நீங்கள் எந்த பீரியடோனும் எடுத்துங்க. இங்கே ஒரு விஷயம் கேட்டால், முன்னாடி வந்து கேட்டால் இயக்குநர்கள் தான் சார், தயாரிப்பாளர் தான் சார் முடிவு பண்ணுவாங்க யாரை போடுறதுன்னு சொல்லிட்டு. தயாரிப்பாளர் தான் இயக்குனர் முடிவு பண்ணுவாங்க, இயக்குனர் தான் வந்து இப்போ உதாரணம் ஏவிஎம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், எஸ்பி முத்துராமன் வர சொல்லுப்பா, இல்லை பாலச்சந்தர் வர சொல்லுப்பா, ஒரு படம் எடுக்கணும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஒரு கதை ஒன்று இருக்குது, அந்த கதையை சொல்லி அந்த கதையை ஓகே பண்ணி யாரெல்லாம் அந்த கதைக்கு பொருத்தமாக இருப்பாங்க, இது எம்ஜிஆர் பொருத்தமாக இருப்பாரா, சிவாஜி பொருத்தம், அப்படி செலக்ட் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் சிவாஜி காலத்துக்கு பிறகு ரஜினி, கமல் இந்த மாதிரி நடிகர்கள் இவங்க தான் இப்போ வந்து முடிவு பண்ணுறாங்க, யார் வந்து அடுத்த தயாரிப்பாளர், யார் வந்து அடுத்த இயக்குனர், நடிகர் தான் முடிவு பண்ணுறான். அப்படி இருக்கும்போது நடிகைகளை வந்து முடிவு பண்ண மாட்டாங்களா? ரஜினி கேட்பார், எனக்கு தமன்னா தான் ஓணுன்னுவார். என்ன பண்ணி அவருக்கு தெரியும், வேற யாராவது கேட்டால் வில்லங்க வரும், பிரச்சனை வரும்ன்ட்டு.
அவர் எதுக்கு நமக்கு தேவலாம்? கீர்த்தி சுரேஷை கேட்டாலும் பிரச்சனை வரும், நயன்தாராவை கேட்டாலும் பிரச்சனை வரும், புரியுதுங்களா? அதோட வில்லங்கமே இல்லாத யாராவது கொடுங்க, தமன்னா போடுங்க. சொன்னாரா இல்லையா சார் நிகழ்ச்சியில்? தமன்னா பக்கமே என்னை விடவே இல்லைன்னு அழாத குறைய சொன்னார் மனுஷன். தமன்னா பக்கமே என்னை சேர்க்கவே இல்லை சொன்னாரா இல்லையா? சொன்னார் தானே. அப்போ உங்களுக்கு என்ன புரியுது இதுலேருந்து? அங்கே வந்து முடிவு பண்ணுறதே இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அவரே கேட்க, இப்போ நான் கேட்குறேன், இப்போ ரஜினி நடிக்கிறார் சார், ரஜினி நடிக்கிறார், அவர் கேட்க மாட்டாரா இந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க? குறிப்பாக கேட்பார், யோகி பாபு இருக்கிறாரெல்லாம் கேட்க மாட்டார், சரிங்களா? heroin யார், எந்த மாதிரி கதை, எனக்கு யார் போட்டிருக்கீங்க, என்ன உங்களுக்கு வந்து ரம்யா கிருஷ்ணன் போட்டிருக்கேன். அப்போ தமன்னா அப்படின்னு, தமன்னா வந்து ஒரு குத்துப்பாட்டு டான்ஸ் பாட்டு போயிடுவாங்க சார், அவங்களுக்கு அவ்வளோதான் ரோலு, அவ்வளோதான். அப்போ ரம்யா கிருஷ்ணா போட்டீங்க, சரி ஓகே, அப்படியே மலர் நினைவுகள் பின்னாடி போவோம், படையப்பால நடித்தது நான் வந்து அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படியே நடிச்சிடலாம் அந்த படத்தில். வேறு என்ன செய்ய முடியும்? இப்போ நம்ம கூட நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து வந்து ஒரு ஊறுகாய் மட்டும்தான் இருக்குது, பழைய சாப்பாடு இருக்குன்னா அந்த பழைய சாப்பாடு சாப்பிட்டு என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த ஊறுகாய் சாப்பிடும்போது அப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தான். சிக்கன் குருமா இருந்த மாதிரி பக்கத்தில் இருக்க மாதிரி ஞாபகம் வச்சுட்டு நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? அப்படி தான் அதுவும் ரம்யா கிருஷ்ணன் நினச்சிக்கிட்டு வந்து அந்த படையப்பா ரம்யா கிருஷ்ணன் நினச்சிக்கிட்டு இந்த ரம்யா கிருஷ்ணனோட அப்படியே போக வேண்டியது தான். இப்படி தான் சார் வந்து நான் வந்து நடிகர்களை வந்து கொச்சப்படுத்தணும்னு எனக்கு நோக்கம் கிடையாது சார். நடிகைகளை வந்து இது சரியான ரிப்போர்ட், இது இந்த கமிஷன் கொடுத்தது நான் வரவேற்கிறேன் வரவேற்கிறேன். இவங்க வந்து நடிகர் நடிகைகளுடைய வாழ்க்கை முறை ஒழுங்கு இல்லாதனால சத்தியமாக நான் சொல்கிறேன், அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், நான் நான் தர்ம சிந்தனையோடு சொல்கிறேன், குழந்தைங்களுடைய எதிர்காலம் நாசமாகுது, நாசமாகுது. பல பள்ளிக்கூடங்களில் உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு நீங்கள் போய் பார்க்கல, உங்களுக்கு தெரியல. நீங்கள் பல பள்ளிக்கூடங்கள் போங்க, அதுவும் குறிப்பாக அந்த சினிமா நடிகர் நடிகைகள் இந்த விவாகரத்து பண்ணிட்டு போயிடுறாங்க, தனித்தனியாக போயிடுறாங்க. அந்த பிள்ளைகள் வளருவாங்க தெரியுமா? அந்த பிள்ளைகள் வளரும் போது அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ கண்ணில் எவ்வளோ ஏக்கம் இருக்கும் தெரியுமா? அப்பனும் வர்றதில்லை, அம்மாவும் வர்றதில்லை நம்மளை பார்க்கறதுக்கு. ஏதோ வேலைக்காரன் வரான், இல்லை வந்து பாட்டிமார் வராங்க, அவ்வளோதான். அந்த குழந்தைங்களோட கண்ணில் எவ்வளோ ஏக்கம் இருக்கும் தெரியுமா? அப்பாவும் வரல, அம்மாவும் வரல. அம்மா ஒரு வேறு ஒருத்தன் கூட இருப்பான், வந்து அப்பா வேறு ஒருத்தி கூட இருப்பான். குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? அது எதுக்குடா பெற்றுக்கிறீங்க? உங்களுக்கு எதுக்கு தனியாக ஒரு வாழ்க்கை? இங்கே டைவர்ஸ் ஆகும்போது எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறேன், இவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், மொத்த பேருக்குமே நான் சொல்கிறேன், இங்கே குழந்தைங்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது. அன்பு கிடைக்காம இயங்குதுங்க. அன்பு இல்லாத வளரக்கூடிய குழந்தைகள் எதிர்காலம் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? நீங்கள் போதைக்கு அடிமையாயிடுவான். இதுதான் ஃபேக்ட். நான் சொல்கிறது கசப்பாக இருக்கும் உங்களுக்கு சொல்கிறது. அதனால என்னென்னா ஒழுங்குபடுத்துறது நல்லதுன்ற நான். இந்த சினிமா நடிகைகள்லாம் வந்து விமர்சனம் பண்ணி அதன் மூலமாக நிறைய வியூஸ் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா தினம் ஒரு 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 ஒன் ஹவர் பேசிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் உருட்டிட்டு போகிற இடத்துல நான் இல்லை. யார் வேணாலும் கேட்டுக்கலாம், புரியுதா சொல்கிறது? எனக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொடுக்குறாங்க. இதுக்குன்னு சில பேர் இருக்கிறானுங்க. சினிமாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உருட்டி அவங்க ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு, இங்கே வீடு வாங்கி கொடுத்தாரு, இங்கே அவர் போயிட்டு வராரு, ராத்திரி பதினொரு மணிக்கு கதவு தட்டினார், இதெல்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் வேறு, நான் சொல்லக்கூடியது வேறு. நான் முழுக்க முழுக்க அக்கறையோடு பேசுகிறேன்.
சினிமாவை பற்றி ஒரு அக்கறையோட புரிதலோடு பேசுகிறேன். நடிகர் நடிகைகள் வந்து ஒரு தரமான வாழ்க்கை வாழ்கிறன்றதுக்காக நான் பேசுகிறேன், அவ்வளோதான்.
நடப்பு சம்பவங்கள் குறித்து பல தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.